நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் R S K V T V சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் R S K V T V channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி இருநூற்றி நாற்பது வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி இருநூற்றி நாற்பத்தி ஒன்று கேட்போம். பகுதி இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. விதி பாதி மதி பாதி. விதியை மதியால் வெல்லலாம், மந்திரம் கால் மதி முக்கால் போன்ற பழமொழிகளின் அர்த்தம் என்ன? அவற்றை நம்பலாமா? ஒருவன் ஆசிரியரிடம் கற்ற பாடத்தில் தனது சிந்தனையால் தெளிவு பெற்று நண்பர்களுடன் கலந்தாலோசித்து சந்தேகங்களை களைகிறான். காலப்போக்கில் அவனது அனுபவ பாடமும் சேர்ந்து முழுமையடைகிறான். ஆகவே ஆசிரியர் கற்பிப்பது கால் பங்கு எனில் நமது முயற்சியால் கற்றது முக்கால் பங்கு. அதற்காக ஆசிரியர் தேவையில்லை என்று சொல்ல முடியுமா? விதையில் நெல், பாலில் நெய், எள்ளில் எண்ணெய் இவையெல்லாம் மந்திரத்தில் உள்ள பலன். விதியால் விளையும் செயல். அதன் பலனை பெறுவதற்கு நமது முயற்சி தேவை. இது மதியால் விளைந்தது. விதியும் மந்திரமும் தேவை. புத்தி கூர்மையான முயற்சிகளும் தேவை. மனம் ஒன்றி நாம் செய்யும் செயல்கள் சிறக்கும் என்பதை விளக்கவே இப்பழமொழிகள். ஒருவனுக்கு அதிர்ஷ்டம் தானாக வராது. அவன் செயல்கள் முக்கால் பங்கு என்றால் வெற்றி என்ற அதிர்ஷ்டம் சேர்ந்து முழுமை பெறுகிறது. ஆகவே முயற்சியே முழு பயனை அளிக்கும். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார் என்ற பழமொழியும் உள்ளது. எனவே.